ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கௌசல்யா. ஒரு சடன் பிரேக், ஒரு வீரிய குலுக்கல். சட்டென்று ஆட்டோ நிற்க பிரசன்னமானாள் கௌசல்யா. தோளில் ஒரு பை, கையில் ஒரு பை, இடுப்பில் ஒரு பை. அநேகமாக திருட்டு ரேஷன் அரிசி. வாடி குயின் ஆஃப் இலுங் குயின் ஆஃப் இங்கிலாந்துக்கு குறுக்க பிறந்தவளே, அறுவடையெல்லாம் ஆச்சா? ம் ம். ஒன் ஹவர் லேட்டானா உரசி பார்க்க தோன்றதாக்கும். அனாவசியம் வம்பு வேணாம் சொல்லிட்டேன். ரேஷனில் கியூ ஜாஸ்தி. ஆஹா தெரியுமே, அந்த சுந்தரி சுந்தரிபாய் சுலோக்ஷனா ஆயிரம் அழகு குறிப்புகள் சொல்லியிருப்பா. வாயை பிளந்து கேட்டு நின்னுருப்ப. வாய் பார்த்த வீட்டை நாய் பார்க்கும் தெரிஞ்சுக்கோ. நடு ரோட்ல ரவுசு வேணாம் சொல்லிட்டேன். உள்ளே போய் ஆரம்பிக்கலாம். விட்டேனா தெரியுமா, புருஷன் ஆஃபீஸ் விட்டு ரெண்டு மணி நேரமாக ரோட்டில் நிற்கிறான். கதவை பூட்டிண்டு அம்மா உலா கிளம்பியாச்சு. அரிசி கிலோ ரெண்டரை ரூபா. அம்மா மாஞ்சி மாஞ்சி எழுதியிருந்தா. என்னமோ பஞ்சத்தில் நாதியத்து நிற்கிற மாதிரி. சரிதான், கிளம் கேட்குதேன்னு கை காரியம் விட்டு போனா இதுவும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்க. எங்கம்மாவா உங்கம்மாவா? உங்க மாமியாரோட சம்மந்தி. போதுமா, வழிவிடுங்க. கிருஷ்ணன் சட்டென்று ஒதுங்கி வழிவிட்டான். கௌசல்யா மூட்டைகளை அவன் கையில் திணித்து விசுக்கென்று உள்ளே போனாள். சனிக்கிழமை அரை நாள் தானே ஆஃபீஸு, அப்படியே ஸ்கூலுக்கு போய் மீனாவை கூட்டி வர்றது. தோ லொங்கு லொங்குன்னு அதுக்கும் நான் ஓடணும். ஆம்பளையா ஆம்பளை. தா கௌசல்யா, வம்பு வேணாம், பயங்கர தலைவலி, காஃபி போடு. உப்பு இல்லை. கிருஷ்ணன் ஒரு காரியம் செய்தான். எழுந்து வந்து பலார் என்று ஒரு அறை. கிண்டலாடி உனக்கு, ஆஃபீஸில் நூற்றி எட்டு தலைவலி, இங்கே வந்தால் உன்னோட மல்யுத்தம். என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஓஹோ, கை நீள்ற அளவுக்கு வந்தாச்சா? உங்களோட குடித்தனம் பண்ண இனி என்னால் ஆகாது, நான் போகிறேன். ஒளி எங்கன்னு தெரிஞ்சுக்க கூட விருப்பமில்லையாக்கும். கழுத கட்டா குட்டிச்சவரு, என்னமோ உங்கள் அப்பா நூறு மூட்டை சீர் வச்சுட்டு காத்திருக்க மாதிரி. பாருங்க, எங்கள் அப்பா பற்றி ஒன்றும் பேச வேணாம். ஒரு நாளும் இப்படி அவர் எங்கள் அம்மாவை கை நீட்டி அடிச்சதில்லை. நாலாயிரம் சம்பாதிக்கிற திமிர். ஒரு நாள் வீட்டில் இருந்து காரியம் பார்த்தா கஷ்டம் புரியும் ஐயாவுக்கு. பெரிய பேங்க் உத்தியோகம், எப்போ பாரு அந்த பக்கத்து சீட்டு பாலாமணியோட அரட்டை, புடவை பார்த்தா வலுசல். அடிப்பாவி, யார் சொன்னா இதெல்லாம் உனக்கு? அத்தனையும் அபாண்டம். தெரியுமே, போன மாதம் ஆஃபீஸ் டூருன்னு ஒகேனக்கல் போன போது அவகிட்ட அடல் சுழலி ஜோக்கெல்லாம் அடிச்சிங்களாமே. வீட்டில் ஒரு பெண்டாட்டி குழந்தைய வச்சுட்டு வெக்கமா இல்லை? யாரடி சொன்னா? அன்னைக்கு ஃபைல் வாங்கி வர அனுப்பினேனே பியூன் தண்டபாணி, அவனா? ராஸ்கல், பொழந்துடுறேன். தப்பு செய்கிறது நீங்கள், அடுத்தவங்களை எதுக்கு காயணும்? கண்டதெல்லாம் பேசாத கௌசல்யா, அவங்க கல்யாணமானவங்க, வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான். எக்கேடு கெட்டுப்போங்க, நான் போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. இந்த பாரு, நீ வம்பு பண்ணணும்னு முடிவோடு இருக்கேன்னு நினைக்கிறேன். காஃபி உண்டா இல்லையா அதை சொல்லு முதல்ல. கை நீட்டி அடிக்க மட்டும் தெரிகிற மாதிரி காஃபி போடவும் தெரிஞ்சுக்கிறது. நான் போகிறேன் மீனாவை கூட்டிட்டு. எப்போவாச்சும் பொண்டாட்டி வேணும்னு தோணினா செவன்டி ஜே பஸ் பிடிச்சு வடபழனி வந்து பாருங்க. கௌசல்யா சட்டென்று உள்ளே திரும்பி ரெண்டு புடவை, ரெண்டு ரவிக்கை, ரெண்டு உள்பாடவை, ஒரு குமுதம், ஒரு கல்கி எடுத்து பெட்டியில் அடித்து மூடி விசுக்கென்று வெளியே வந்தாள். சொல்கிறத கேளு, சும்மா சும்மா உங்கள் அம்மா வீட்டுக்கு போகாத. ஊரில் நாலு பேர் என்னை பற்றி என்ன நினைப்பான்? என்னவோ நினச்சிக்கட்டும், ஆஃபீஸில் ஒரு தொடுப்பு இருக்குன்னு நினச்சிக்கட்டும். செருப்பு பிஞ்சிரும் கௌசல்யா, மரியாதையாக பேசு. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாக்கு நாலடி கை எட்டடி வேற ஒரு உபயோகம் உண்டா? எலக்ட்ரிக் பில் கட்ட சொல்லி எத்தனை நாள் ஆச்சு?
எம்இஎஸ்காரே காலையில் வந்து ஃபியூஸ் பிடுங்கிட்டு போகட்டுமான்னு கேட்குறேன். நாக்கை பிடுங்கிட்டு சாவலாம். அடடா மறந்துட்டேன். கேஸுக்கு எழுதி வைக்க சொல்லி மூணு நாளாச்சு. இன்னைக்கோ நாளைக்கோ தீந்துடும். ச்சே ஞாபகம் இல்லை. எப்படியும் போங்க, எனக்கென்ன. கௌசல்யா பெட்டியுடன் வெளியே வந்தாள். வழியே போகிற ஆட்டோவை கைத்தட்டி நிறுத்தினாள். ஏறி போயே விட்டாள். ச்ச என்றான் கிருஷ்ணன். தலைவலி கின்கின்னென்று தாக்கிற்று. இன்று ஒரு ரூபாய் நோட்டு கவுண்டிங். உயிர் போகிற சமாச்சாரம். பத்து ரூபாய் நூறு ரூபாய் போல் அத்தனை சுலபமல்ல. பேச்சு துணைக்கு பாலாமணியும் இல்லை. கேஷுவல் லீவ், வயிற்று வலி மூட்டு வலி என்று ஏதோ சாக்கில். இன்று சனி, நாளை ஞாயிறு, ரெண்டு நாள் சந்தோஷம். இங்கே ஒரு காஃபிக்கு சிங்கி அடித்துக்கொண்டு கிருஷ்ணன் தலையெழுத்தை என்று சமையலறைக்கு போனான். சிங்கில் கழுவாத பாத்திரங்கள், அலம்பாத தட்டு, சிதறிய சாம்பார் பொடி, காய்ச்சாத பால், கரிபடிந்த குக்கர், பிரிக்காத மளிகை சாமான், மொய்க்கும் ஈ. சட்டென்று வெளியே வந்தான். சட்டையை மாட்டி கதவை பூட்டி சர்ரென்று கணபதி விலாசுக்கு விட்டான் சவாரி. இரண்டு ரூபாய் காஃபி, ஒன்னேகால் ரூபாய் வில்ஸ் ஃபில்டர். வீட்டுக்கு போய் ஆகிற காரியம் எதுவும் இல்லை. பஸ் பிடித்து காசினோ த த சைலன்சர். துப்பாக்கிகள் மற்றும் முத்தங்கள் நிறைந்த உன்னத குடும்ப சித்திரம். போரடிக்க இன்டர்வெல்லில் எழுந்து வெளியே வந்து பஸ் கிடைக்கவில்லை. ஆட்டோ பிடித்து நாற்பத்தெட்டு ரூபாய் தண்டம் அழுது வீடு சேர்ந்து பொத்தென்று படுக்கையில் விழுந்தான். பெண்ணுக்கு கல்யாணமான கையோடு பெற்றோர் வீட்டை காலி பண்ணி காசி ராமேஸ்வரம் போய்விட வேண்டும் என்று அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் தேவல என்று என்னமோ அபத்த யோசனைக்கு நடுவே அகஸ்தமாத்தாக தூங்கிவிட்டான். வந்ததே ஞாயிறு. பொலபலவென பொழுது விடிந்து கலகலவென பறவை சிரித்து தளதளவென காய்கறிக்காரி கூவி போய் பலபலவென அன்றைய தினம் ஒளி சட்டை போட்டுக்கொண்டது என்று எழுதினால் அடிக்க வருவீர்கள். கிருஷ்ணன் அன்றைய தினத்துக்கான பணிகளை வகுத்து கொண்டான். பொண்டாட்டி வீட்டில் இல்லை, ஸோ நோ சமையல் பிஸ்னஸ். குளித்து முழுகி நேரே ராமபத்ரனை பார்க்க போனான். பான்பராக் ராமபத்ரன். வாடா கிருஷ்ண பரமாத்மா, பொண்டாட்டியோட டூவா? எப்படி கண்டுபிடிச்ச? அது உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சிடும். வேறு என்னெல்லாம் தெரியுது? சம்சாரம் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா. ஐயா டெம்பரவரி பிரம்மச்சாரி. வீட்டில் தனியாக இருக்க போர் அடிக்குது. உன்னதமான ஞாயிறு வீணாகிற சோகம் நெஞ்ச கசக்கி பிழிகிறது. சோ ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகனாகிய ராமபத்ரனிடம் சரண் புகுந்திருக்கிறாய். ராட்சசன்டா நீ. கையில் சொத்து எத்தனை வச்சிருக்க? ஏழு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு. வேந்தேர் திறந்தவெளி திரையரங்கில் பக்த பிரகலாதா போட்டிருக்கான், போய் பார். கைவிட்டுறாத கண்ணா. சாரி வாத்தியாரே, நம்ம ஹோம் மினிஸ்டரோட நைனாவுக்கு ஃபைல்ஸ் ஆப்ரேஷன் போயே ஆகணும்னு மகா அடம். என்னமோ நான் தான் ரிப்பன் கட் பண்ண போகிற மாதிரி. தலையெழுத்தே என்று திரும்பி விட்டான் சவாரி. நாள் முழுக்க அங்கே இங்கே அலைந்து பிற்பகல் தேவநேய பாவாணர் லைப்ரரியில் குடும்பத்தில் குழப்பம் வந்தால் சமாளிப்பது எப்படி என்ற புத்தகத்தால் முகத்தை மறைத்து கொண்டு நிம்மதியாய் இரண்டு மணி தூங்கினான். மாலை மீடு வீடு வந்து டிவியில் அபத்த தமிழ் சினிமா பார்த்து சாப்பிடாமல் படுத்தான். அவனுக்குள் இருந்த கொஞ்சோண்டு மனுஷத்தன்மை கண் விழித்தது. ச்ச, அடித்திருக்க கூடாது. என்ன ஒரு அழகான அன்பான மனைவி. எதற்காகடா அடித்தாய் அறிவு கட்ட ராஸ்கல்? உன் அம்மாவுக்கு அரிசி வாங்கத்தானே போயிருந்தாள். அங்கே சுந்தரபாய் சுலோசனாவிடம் அழகு குறிப்பு கேட்டுக்கொண்டால் என்ன தப்பு?
உன் பொண்டாட்டி நீதானே ரசிக்கப் போகிறாய். புத்தி கெட்ட ராஸ்கல். சுயபச்சாபத்துடன் தூங்கியே விட்டான். மறுநாள் அறக்க பறக்க குளியல். அசிரத்தையாய் கணபதி விலாஸ் காய்ந்த தோசை. அதிவேகமாய் ஆபீஸ். என்னங்க கிருஷ்ணன் பயங்கர டல் அடிக்கிறீங்க? பார்லிமெண்ட்ல நம்பிக்கை இல்லா தீர்மானமா? பக்கத்து சீட் பாலாமணி. கிருஷ்ணன் பேசாமல் இருந்தான். தெரியுமா விஷயம்? சனிக்கிழமை லீவு போட்டேனே. ரெண்டு நாள் ஹஸ்பண்டோட ஹாயா குற்றாலம். வெறுப்பேத்தாதீங்க மேடம், இவ்விடம் நிலைமை சரியில்லை. அதென்ன? ஒய்ஃபோட சின்ன சண்டை கிழிஞ்சது. அம்மா வீட்டுக்கு போயிட்டா. எத்தனை நாள் முகாம்? கிருஷ்ணா ஃபோன். யாரோ அலற பாய்ந்து போய். ஹலோ, நான் தான் கௌசல்யா, வந்துட்டேன். சாரி, நேற்று என்ன செஞ்சீங்க? சாப்பிட்டீங்களா? நெகிழ்ந்து போனான் கிருஷ்ணன். நானும் சாரி, என்ன இருந்தாலும் மடிச்சிருக்க கூடாது, முட்டாள் நான். பரவாயில்ல, சீக்கிரம் வந்துடுங்க. தோ கிளம்பிட்டேன். ஐயோ அதுக்குள்ளையா? ஆஃபீஸ் முடிய இன்னும் நாலு மணி நேரம் இருக்கு. பெரிய ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸ் போகணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க. அப்படியே கம்பி நீட்ட மாட்டேன். சிரித்தாள், வைத்து விட்டாள். கிருஷ்ணன் உற்சாகமாய் சீட்டுக்கு வந்தான். அசரவேகத்தில் பணிகளை முடித்தான். பாலாமணி டாட்டா, பொண்டாட்டி பேச்சு பழம் விட்டாச்சு. லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்புறதானே? யாருக்கு வேணும் ஹோட்டல் பொட்டலம்? அங்கே என் பொண்டாட்டி வகை வகையாக சமைச்சு வச்சிருப்பா. வரட்டா? ஜூட். அதீத சந்தோஷத்தில் ஆட்டோ பிடித்து ஹெட் ஆஃபீஸ் போய் அப்படியே வீடு திரும்பி பூட்டி இருந்தது. பக்கத்து வீட்டு மாமி பால் கார்டு புதுப்பிக்க போயிருப்பதாக சொன்னாள். ச என்று படியில் உட்கார்ந்தான். பசி, தலைவலி, எரிச்சல். மணி ஒன்று, இரண்டு, மூன்று. ஒரு சடன் பிரேக், ஒரு வீரிய குலுக்கல். சட்டென்று ஆட்டோ நிற்க பிரசன்னமானாள் கௌசல்யா. வாடி குயின் ஆஃப் இங்கிலாந்துக்கு குறுக்க பிறந்தவளே. புருஷன் ஆஃபீஸ் விட்டு ரெண்டு மணி நேரமா ரோட்டில் நிற்கிறான். அம்மா உலா கிளம்பியாச்சு. கிருஷ்ணன் உக்கிரமாக எழுந்து நின்றான்.